அனைவருக்குரிய மாலை வணக்கம் அந்த மாதிரி அனைவருக்கும் வழக்கம் எல்லா உள்ள இறைவருடைய குறிப்புடன் அணுகிறதுனால இந்த சிறபோதம் கைங்கிற இந்த ஊர்ல தரிசனம் பண்ணக்கூடிய பாத்தியத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் இறைவன் அதுக்காக முதல்ல இறைவனுக்கு நன்றி சொன்ன மிகப்பெரிய ஒரு பாக்கியம் காலை கிடைக்காத ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஊழல் வந்து உத்தரபூர்மன் கை உத்தரம் நாள் உபநேதம் பூர்ணம் நாள் ரகம் இன்றை நா பார்வதி பரமேஸ்வரன் பார்வதிக்கு புலோமுதற்கு ரகசியமாக உபநேதம் என்ன அதனால உத்தரபூர்ந்த மங்கை அப்பாதிக்காக ஏற்பட்ட காரண பெயர் அதற்கு அடுத்தபடியா இன்னைக்கு முதல் முதல் பிரதமர் சுவாமி வந்து முதுகலா நாதர் பேரு ராமனுடைய மனைவி முதல் அவர் யூகபெருமான் காட்சி கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறார் இந்த மங்கள காரியம் பண்ணினதுனால மங்கலநாதர் எல்லோரும் தரக்குத்தானே வச்சுக்கிறார் அப்பேற்பட்ட மந்திரநாதர் திருந்த மங்கள விரந்தனம் பண்ணினா மங்கள காரியம் உடனடியாக நடக்கும் பார்த்தோம் அதற்கப்புறமா அம்பாள் மங்களாம்பையா விஜயனமாக நம்ப ரூபமாக காட்சி கொடுக்கும் நிக்கப்படையில் ரொம்ப விஜயனும் திருக்கஞ்சானம் சிறப்பா நடக்கும் அடுத்தபடியா கமலாச்சரிக்கு தனியா ஒரு கோயில் இருக்கு அப்படின்னா விளம்பரமும் உத்தரகோதன் மங்கை தவிர வேற எங்கேயுமே தனி கோயில் கிடையாது தவிர வேற எங்கேயும் தனி கோயில் கிடையாது நலி கோயில்னா வெப்ப கிரகத்திலிருந்து கொனிபம் வரைக்கும் இருந்தால்தான் தனி கோயில் இருக்கு அப்படிப்பட்ட இடம் சிதம்பரம் உத்தரகோசம் சிதம்பரத்தில் பிகரோக விக்கிரம் இந்திய மரகத விக்கிரகம் மரகதத்திலே நடராஜர் பஞ்சரங்க வேகத்தில் உலகத்திலேயே எங்கே கிடையாது இந்த மரகதம் எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த பட்டியலா இருக்காருனா இவர் இதே மாதிரி மரகதர் நடராஜர் அஞ்சரங்க வேகம் நடத்தார் அவருக்கு அப்படியே நடக்கும் எப்ப மாதிரி மாதம் சிவாதிரையில் சொல்லக்கூடிய ஆரந்திரா அப்படின்னு சொல்றாங்க இல்ல அன்னைக்கு முத நாள் பகல் பன்னிரண்டு மணிக்கு இப்ப மேலே சந்தனம் காத்தி இருக்குல்ல அந்த சந்தனத்தை எடுத்து அப்படியே நடக்கும் அதற்கு அடுத்தபடியாக அது தொடர்ந்து நடந்து ராத்திரி பன்னிரண்டு மணி வரைக்கும் சந்தனா இல்லாமல் அன்றைக்கு ஒரு நாளைக்கு நடக்கும் அதற்கப்புறம் மறுபடியும் ராத்திரி வரைக்கும் மறுபடியும் புது சந்தன சாதி தீபாரதன் ஆயிரம் அறுபதை காலத்துல அதுக்கப்புறம் கதவை கூட்டிட்டு அபிஷேகம் கிடையாது நித்யா பூஜை மட்டும்தான் அவருக்கு அபிஷேகம் இல்லைங்கிற காரணத்தினாலதான் இந்த மரகத லிங்கத்திற்கும் ஸ்படிக லிங்கத்திற்கும் நித்தியா அபிஷேகம் நடக்கிறது இந்த அபிஷேகம் எப்படி நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அண்ணாபிம் இந்த அண்ணாபிஷேகம் அண்ணாபிஷேகம் ஐப்பசி மாதம் தான் எல்லா கேத்திரத்திலும் நடக்கும் இங்க வந்து நித்தியபுரிய அண்ணாபிஷேகம் நடக்கும் இந்த அண்ணாபிஷேகம் இவருக்கு செய்யற அண்ணாபிஷேகம் சுவாமிக்கு செய்யறதாகவே ஒரு பெரிய சாஸ்திரம் ஏன் அப்படின்னா கைலாய நேரம்னு சொல்லக்கூடியது இந்த நேரம் கைலாய நேரம் அப்படின்னா மேல வந்து கைலாயத்தில் ரிஷிகள் முனிவர்கள் சித்தர்கள் யோகிகள் யானிகள் மகான்கள் முப்பத்தி கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள் இவா எல்லாரும் தரிசனம் பண்ணக்கூடிய நேரம் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் காட்சி கொடுப்பார் பகவான் ரிஷபாருடராக பரமேஸ்வரன் பார்வதியும் பல காட்சி கொடுக்கக்கூடிய நேரம் கைலாயத்தில் இந்த நேரம் அந்த நேரத்தில் மாணிக்கவாதிகள் முதல்ல தரிசனம் பண்றாங்க அதனாலதான் இந்த அந்த பக்கம் பாத்தீங்களா உமா மகேஸ்வரர் மகேஸ்வரி இந்த பக்கம் இந்த சைடுல பாத்தீங்களா மாணிக்கவாசகர் அவர் ரெண்டு பேருக்கும் காட்சி கொடுக்கிறார் இந்த அண்ணா விஷயத்தை இதனால இது தினதனம் பண்ணக்கூடிய நமக்கு கண்ணினால் அவர் சாந்தி நல்விழா பொழிவு கண்டு எம் மண்ணில் பிறந்த பயனும் பெறுக அப்படின்னு மாணிக்க வாசகர் சொன்ன திருவாசகத்தை தொடர்ந்து பெரிய புராணத்தில் ஷேவிகளார் சொல்றார் அப்பேற்பட்ட ஒரு நல்ல நிகழ்வை நாம் பார்க்கக்கூடிய கண்கள் பார்ப்பதற்கு நல்ல விஷயத்தை பார்க்கணும் காதுகள் நல்ல விஷயத்தை கேட்கணும் நான் நமச்சிவாய என்று சொல்ல வேண்டும் அப்பேற்பட்ட கோவிடுக்கருங்கலம் பொங்குதாமரை ஆவினுக்கருங்கலம் அரண் அஞ்சாடுதல் கோட்டமில்லாதது கோட்டம் இல்லாதது நாவிடுக்கருங்கலம் இந்த நாக்குக்கு என்ன அருங்கலம்னா நமச்சிவாயன்னு சொன்னா அது அழகு அப்படி சொல்ல சொல்லியிருக்காரு அப்பேற்பட்ட நிகழ்வை நாம் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை இந்த நாளில் இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்காருனா என்று நினைத்தாலும் இந்த உத்தரகோஷம் இங்கே நினைச்சா இந்த ஸ்படிகள் இங்க அப்படியே உங்க கண்ணு முன்னால நீங்க தரிசனம் பண்ணி கண்ண மூடிந்து பார்த்தேன்னா உங்க கண்ணு முன்னால தெரியணும் அப்படியே நீங்க தரிசனம் பண்ணணும் அதான் கேமரால போட்டோ எடுக்கிறது அதான் கண்ணை விட உயர்ந்த கேமரா எதுவுமே உலகத்தில் இல்ல நாம பார்த்து வச்சிருப்போம் அதை என்னைக்கு நம்ம ரிட்டர்ன் பண்ணாலும் அப்படியே வந்து கண்ணால காட்சி கொடுக்கக்கூடியதுதான் அந்த விழா அது மாதிரி இது தரிசனம் பண்ணவாளுக்கு எல்லாருக்கும் பெரிய பாக்கியம் கிடைக்கும் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைவதற்கு எல்லாம் உள்ள எம்பெருமன் பிரார்த்தனை பண்றோம் யாரெல்லாம் இங்க வந்து தரிதனா பண்ணியிருக்கீங்களோ இவ்வாறு மக்கள் காரியங்களும் நடக்கும் அதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரியே அந்த சகசரலிங்கம் அதுக்கப்புறம் அங்கே இளத்தப்பரம் அதோட தொடர்நோபில அந்த மலர்ந்து கடையில் வேதவியாசர் மாணிக்கவாசகர் காக்க பூஜண்டர் அவெல்லாம் அங்கே தபசு பண்ணிருக்கா ரிஷிகளிலேயே மிகவும் முக்கியமான ஒரு ரிஷி பதினெட்டு சித்தர்களுக்கும் முந்தைய அப்பேற்பட்ட ரிஷிகள் தான் அவர் தான் வந்து நாடி ஜோதிடம் பார்க்குறீங்க இல்லையா அந்த நாடி ஜோதிடத்தினுடைய ஆரிஜினேட்டர் பிரசாந்த் பாலு சொல்லக்கூடிய திரு காலமும் உணர்ந்தாலும் ஞானின்னு சொல்றார் இந்த மூன்று காலத்தையும் உணர்ந்து அவர் பண்ணி கொடுத்திருக்கார் அப்பேற்பட்ட புஜந்த மகர்ஷியினுடைய திருதனம் அது எல்லாத்தையும் தான் இப்ப காத்த புஜந்த மகர்ஷிக்கு அனுகிரகம் இதெல்லாம் தரிதனம் பண்ணலாம் தாழ போதை மட்டும் தரிசனத்துக்கு வாணிக்க வச்சு பண்ணிக்கலாம் பெருங்கிலோ தெரியாக்களோ ஒற்றைவை காலங்களிலையோ மூர காலங்களிலையோ சாதகம் ஒன்று என்று நமக்கு இருக்குமையான அந்த சாரங்கள் எல்லாம் உணர்கிடம் ஆயிடும் அப்பேற்பட்ட மண்முந்தியோ மங்கை முந்தியோ அப்படின்னு சொல்லி கல்வெட்டுக்கிடம் கல் தோன்றா மண் தோன்றா காலத்திற்கு முன் தூண்டிய மந்தியும் தண்ணியும் தெப்பேடு இருக்கக்கூடிய முக்கியமான முதன்மையான சேத்திரம் இந்த கோயில் எதங்க புராணத்தை உண்ட ஆரம்பித்தாலே எல்லாம் முன்னால முதல்ல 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 முத முதல்ல அரம்பிக்கிறது கோயில் எல்லாம் தான் அவர்லாம் கட்டியிருக்கா சுவாமியெல்லாம் யாரும் பண்ணதில்லை உருவாக்கப்பட்டவை அப்படின்னு உங்களுக்கு உருவானவை இதெல்லாம் உருவானவை உருவாக்கப்பட்டவை எதுவுமே இல்லை கோயிலாம் தான் கட்டியிருக்காங்க எல்லாம் சுவாமியெல்லாம் அவருவானது அதனால தான் இங்க சிறப்பு எல்லாமே முதன்மை இந்த கோயிலில் எல்லாமே முதன்மை அப்பேற்பட்ட முதல் முதல் லோகத்தில் ஏற்பட்ட முதல் கோயில் இந்த கோயிலாக பாதிக்கப்படுகிறது அப்பேற்பட்ட இடம் மண் முந்தியோ மண்டி முந்தியோ அப்படின்னு சொல்லுவட்டு கந்தோன்றரா மந்தோன்றா காலத்திற்கு மன் தோன்றிய மங்கை அப்படின்னு சொல்லி செப்பேடிகளும் குறிப்பிடக்கூடிய உரை தான் அந்த ஊழல் அந்த கிரதம் உங்களுக்கு பல நன்மைகள் அளிக்கக்கூடியதாக அமைய வேண்டிய எல்லாமே எம்பெருமான பிரார்த்திக்கிறோம் சந்தேந்திர அந்தாலே பிரார்த்தினா புரோகியத்தேகருடா கார் சற்று ஆயுதம் மரோக்கு அவர்களிடம் வந்த ஸ்விதால கிரதம் இன்றுதான் இனம் திரவாணினம் வித்தே சிவம் முப்பது குருபிரமாருவிணு குருதேவோ மகேஸ்வர குருஷாஸ்மீபுரவே நம நோத்வே பகவந்த விஷ்வேரா மகாதேவாயிராண்டாயிருக்காயா மத்தியுயா தண்டேபுராயாஜிவாய்மன்மாதேவாய நமோ நம प्रियंपक यमगे सुगंदी प्रतिवर्धन गुरुवारंदनामगे सुगन्दीम प्रतिवर्धन गुरुवारंदना मृत्यो वृक्षीयृताक यजागे सुगंधी प्रतिवर्धन गुरवार वंदना मृत्यो वृक्षीयृता मुक्त